அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பகுயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய நாள் ஜனவரி 9ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் 25ஆம் திருநாள், பரணி நட்சத்திரம், மேஷ ராசி, தசமி திதி, வளர்பிறை. இன்றைய நாள் மத்தியானம் 12:21 ஏகாதசி ஆரம்பம். அனைவருக்கும் அட்வான்ஸ் வைகுண்ட ஏகாதசி நல்வாழ்த்துக்கள். நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி, ஸ்வர்க்கவாசல் திறந்திருக்கும். சுவாமியை போய் வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப முக்கியமாக இதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மூன்று முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று, நம்ம வீட்டில் இன்றைய நாள் நைட்டு முழுக்க முழுக்க விழித்திருந்து பரமபதம் விளையாட வேண்டும். ஏனென்றால் நம்ம வாழ்க்கையில் கஷ்ட சுகங்களும் இருக்கும், வாழ்வில் ஏற்றமும் இருக்கும்னு தெரியக்கூடிய அந்த தாத்பரியத்தை உணரக்கூடிய தன்மை அந்த பரமபதத்திற்கு இருக்கிறது. அது ஒன்று. ரெண்டாவது, மது கைடபர், அதே மாதிரி முரண், இந்த மூன்று அரக்கர்களும் இல்லை என்றால் நமக்கு இந்த ஒரு என்ன சொல்கிறது வைகுண்ட ஏகாதசி கிடையாது. ஏன்னா சுவாமியே வந்து ஒரு பெண் ரூபத்தில் அவதாரம் செய்திருக்கக்கூடிய ஒரு தினம். அந்த பெண்ணுடைய பெயர் ஏகாதசி. அந்த ஏகாதசி அன்னைக்கு வைகுண்ட பிராப்தி. இன்றைய நாள் ஸ்வர்க்கவாசலில் போகக்கூடிய பிராப்தம் எல்லோருக்குமே ஏற்படணும். எல்லாருமே ஸ்வர்க்கத்துக்கு போகணுங்கிற ஒரு ஐதீகத்தில் தான் இந்த வைகுண்ட ஏகாதசி கொண்டாடுறோம். அதே மாதிரி யாரெல்லாம் வந்து புரிஞ்சுக்காத ஆட்கள் இருக்கீங்களோ, வைகுண்ட ஏகாதசிங்கிறது ஒரு முறை கிடையாது, 1000 முறை கிடையாது, லட்ச முறை கிடையாது, 10 லட்சம் கிடையாது, கோடி கிடையாது, 3 கோடி முறை ஏகாதசி செய்திருக்கக்கூடிய ஒரு பலன் இன்றைய நாள் மத்தியானத்திலிருந்து நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய உபவாசத்திற்கு உண்டு. நல்லா பண்ணுங்க, நிறைய நல்ல விஷயம் நடக்கட்டும். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் பெருசாக ஒன்றும் பாதிக்காது. ஏன்னா வைகுண்ட ஏகாதசிங்கும் பொழுது எல்லாருக்குமே ஒரு சாத்விகமான பலன்கள் தான் நடக்கும், பயப்பட வேண்டியதில்லை. இதில் இன்றைய நாள் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது, எதுவாக இருந்தாலும் என்ன நமக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல. இன்றைய நாள் நமக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது மேஷம், Simmam, Dhanushu ராசி அல்லது லக்னங்களில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்குது. நல்ல பணம் வரும். யாருக்குன்னு பார்த்தா Meenam, விருச்சிகம், Kadagam த்திற்கு நல்ல தனப்பிராப்தம், பணவரவுகள் உண்டு. எடுத்தது எல்லாமே பெரிய வெற்றி, அசாத்தியமான தைரியம், எல்லாருடைய நட்பு உருவாகக்கூடிய தன்மை யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா Mithunam, Thulam, Kumbham. யாரெல்லாம் செலவுகளுக்காக கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா ரிஷபம், Kanni, Magaram இந்த மூன்று ராசிகளும் கொஞ்சம் செலவுகள் லைட்டாக ஒரு மாதிரி அலைச்சல் இதெல்லாம் இருக்கலாம், லைட்டாக மறதி, அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் நடக்காது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, பெண்களுக்கு ரொம்பவுமே அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். எடுத்த காரியங்களில் வெற்றி, தெளிவு பிறக்கக்கூடிய பிராப்தம், அதிர்ஷ்டம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கனால இன்றைய நாள் வந்து எல்லாத்துலேயுமே யதார்த்தமாக நீங்கள் இருப்பீங்க. அந்த யதார்த்தத்தை பார்த்து பல பேர் உங்களை வந்து பாராட்டுவாங்க. உங்களுக்கு வேண்டிய விஷயங்களும் ஈஸியாக நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். ஆண்களுக்காக ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நீங்கள் வாங்குவது, ஆண்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வது, அந்த மாதிரி செலவுகள் இருக்கும்னு சொல்ல வரேன். சில பேருக்கு அலைச்சல் இருக்கலாம், ஆனால் பெரிய நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி இல்லை. சில பேருக்கு இருக்கிற வேலை கூட மாறலாம். சில பேருக்கு விடுப்பு விண்ணப்பம்லாம் கொடுத்தீங்கன்னா பட்டுன்னு அப்ரூவ் ஆகிடும். சூப்பரான நாளாக இந்த நாள் இருக்கப்படுறது. ரங்கநாயகி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாமே லாபம்தான். ஏகாதசஸ்தான பிராப்தி ரஸ்துன்னு சொல்லுவோம். அதாவது லாபஸ்தானம் எப்பெல்லாம் ஆக்டிவாக இருக்கோ அந்த நாளில் ஜாதகத்தில் எந்த தோஷமும் வேலை செய்யாது. எப்பெல்லாம் லாபஸ்தானத்தில் பொதுவாக சந்திரன் தொடர்பு வருகிறதோ, சூரியன் தொடர்பு வருகிறதோ, அப்பெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடும். ஸோ பரிகாரஸ்தானமாக இந்த நாள் எல்லோருக்கும் இருக்குது. அதனால் நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பெண்களுக்கு பெரிய ஒரு கௌரவம் உண்டு. ஆண்களுக்கு பதவி உயர்வுகள் கூட, இன்க்ரிமெண்ட் கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமசுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வேலை அந்தஸ்துகளில் நல்ல வெற்றி உண்டு. என்ன ஒரு தைரியம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். எதை வேணால் நம்ம பண்ண முடியும், ஏன் நம்மளால் முடியாதுங்கிற எண்ணங்கள் வரும். கட்டுமானம் சம்பந்தப்பட்ட தொழில், அதே மாதிரி எல்லாம் மெடிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்காளோ அத்தனை பேருக்கும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது. ராமபிரான் வழிபாடு பண்ணுங்க. இன்றைய நாள் நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும். பெண்கள் கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. அதிர்ஷ்டம் முழுக்க முழுக்க ஃபுல் பர்சன்டேஜில் உங்களுக்கு தான் வருது. அதனால் சிம்மராசி நண்பர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், ஐக்கிய மத்தியம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்யோன்யம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், தாம்பத்திய உறவு மேம்படுவது, நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் கொடுப்பது. கோவில்கள் போனீங்கன்னா முதல் மரியாதை கிடைக்கும், ஈஸியாக போய் சுவாமி தரிசனம் பண்ணதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அற்புதமாக இருக்குது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்த்தசாரதி சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவில் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்களிடம் வாக்குவாதங்கள் வேண்டாம். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களை மன்னித்து அருள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா இன்றைய நாளில் வந்து பொதுவாகவே சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட டக்கு டக்குன்னு கோபம் வரும் ஒன்று. ரெண்டாவது உணவில் கவனமாக இருக்கணும், உடம்பு ஹீட் ஆகும், இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது எப்போவோ நடந்த விஷயம் மனசில் அந்த வீரியம் வச்சுட்டு திருப்பி கேள்வி கேட்கறது இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா தேவையில்லாத பிரச்சனை கொடுக்கும். அதை மட்டும் விட்டு கொடுத்து போங்க, பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, தைரியமாக இருக்கலாம். ரங்கநாச்சியார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, கல்யாணமாகாத இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் நல்ல பொண்ணு கிடைக்கும், நல்ல பையன் கிடைப்பான். ஆனால் இன்றைய நாள் வரன் நல்லா அமையக்கூடிய பிராப்தம் இருக்குது. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வியாபாரம் நல்லா இருக்கும். மற்ற அத்தனை பேருக்குமே இன்றைய நாள் ஈஸியாக மக்கள் வந்து உங்கள் கூட நல்ல ஒரு இலகுவாக பழகுவாங்க. அதனால் உங்களுக்கு நிறைய சந்தோஷத்தை காணக்கூடிய நாள் இன்றைய நாள். வந்து பொருளாதாரமும் சரி சந்தோஷமும் சரி ரெண்டுமே அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி. நேர்மையாக இருப்பது. எல்லாரும் ஒரு டைப்பில் போனால் நீங்கள் மட்டும் தனி விதத்தில் வேலை செய்வீங்க. உங்களுடைய அறிவு பயங்கரமாக இருக்கும். எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. வெற்றின்னு வந்தால் நான் தான் நிற்பேன் அப்படின்னு தைரியமாக வந்து முன்னாடி இருந்து அந்த ஒரு வெற்றியை தட்டி பறிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமாக இருக்குது. அதுவும் பெண்கள்லாம் இந்த நாள் ரொம்ப பயங்கரமான அச்சீவர்ஸாக இருக்க போகிறீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்துருக்காருன்னா பயங்கரமான அதிர்ஷ்டம் தான். ஏன்னா மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நல்ல ஆடல் பாடல் கச்சேரி, அதே மாதிரி இந்த கலைகளில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். குழந்தைகளோட சந்தோஷம் அதிகமாக இருக்கும். குடுக்கல் வாங்கல் ஏற்றத்தை கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்டதால் பிரச்சனை இருந்தால் கூட உட்காந்து பேசி முடிக்கிற மாதிரி வரும். கை மாற்றி விடக்கூடிய வேலைகள் எது பார்த்துட்டு இருந்தாலும் அது கண்டிப்பாக ஏற்றத்தை கொடுக்கும். அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. முருகனை மனசார வணங்குங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விஷயத்தையுமே பிளான் பண்ணி நம்ம செய்யணும் அப்படின்னு உட்காந்துருப்பீங்க. ரொம்ப அறிவு சார்ந்த சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். பொதுவாகவே அவ்வளோ ஈஸியாக எதையும் பண்ண முடியாது. ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இந்த அறிவு ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். அதனால் எதுவுமே வந்து ஈஸியாக இது நடக்காதுன்னு ஆகிற மாதிரி எதுவுமே இல்லை. நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா போகிறோம், அந்த காரியம் முடிஞ்ச மாதிரி தான் கணக்கு. ஸோ அற்புதமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நிறைய தனப்பிராப்தங்கள் கைகூடும். தேவைக்கு அதிகமாகவே பணம் இருப்பக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் அற்புதமாக இருக்குது. மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், பிரயாணங்கள் எல்லாம் கலந்து இருக்கக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக உங்களை பற்றி பயங்கரமாக புகழ்வாங்க. கூட இருக்கிறவங்களாம் ஒரே புகழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நிறைய நல்லது பண்ணியிருப்பீங்க. உதவிகரமாக பல பேருக்கு நீங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெண்களுக்கு அதிர்ஷ்டம் கைகூடக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாரங்கபாணி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் வெற்றி, அசாத்தியமான பண வரவுகள், நினைத்ததை கைகூடுவது, நினைத்ததை முடிப்பது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு நாள் எல்லாமே சூப்பராக இருக்கும். பார்க்கறக்கும் மாதிரி அழகாக இருப்பீங்க, ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. அதனால் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உடம்பும் சரி மைண்டும் சரி எல்லாமே புத்துணர்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். ஃபேமிலிக்குள்ளே எல்லாமே உங்களை கேட்காம எதுவும் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இன்றைய நாள் எல்லாமே உங்களுக்கு தகுந்தவாறு மாறக்கூடிய பிராப்தம் உண்டாகக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பச்சை நிறம். இன்றைய நாள் எல்லோருக்குமே எல்லா விதங்கள்லையுமே நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.